YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி ராகு. நட்சத்திர அதிபதி கிரகங்களை வைத்து வழிபாடு செய்கிறது மூலிமா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நார்மலாகவே சதய நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தியாகிகள்னே சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள், தனிமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க தனிமையை விரும்புகிறாங்களோ இல்லையோ தனிமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நபர்களாக கூட இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளவு உழைச்சி போட்டாலும் இவங்களுக்கு நல்ல பேர்லாம் கிடைக்கிறதே கிடையாது. சில சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அமர்வு காரணமாக அவங்களுக்கு ரொம்ப ஜாலியான லைஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பெரும்பான்மையாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த நட்சத்திரத்தில் பார்க்க முடியும். சதயம்னு சொன்னாலே ரொம்ப காத்திரமாக பேசுவாங்க, ரொம்ப சவுண்டாக எல்லா பிரச்சனைகளுக்குமே முன்னாடி போய் பேசுவாங்க. அவங்கள பார்த்தா எல்லாரும் பயப்படணும் அப்படின்ற மாதிரியான தாட்லாம் இருக்கும். ஏன்னா ராகு அதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுகிற தன்மையெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். எல்லாமும் இருந்தும் அவங்களுடைய வருவாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்கான செலவுகள் வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். செலவுகள் அதிகமாக பண்ணி குடும்பத்துக்காகவே உழைச்சி ரொம்ப வந்து எதையுமே இல்லாமல் அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய நபர்கள். வேலைக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வேலையே ரொம்ப உயர்வாக நினச்சி செய்யக்கூடியவங்க, விளையாட்டுத்தனமாகவே இருக்கக்கூடியவங்க. எத்தனை வயசில் இருந்தாலும் இப்படி நல்ல குணங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட இவங்களுக்கு எதுக்காக அதிகபட்சமான தடைகள் வருது வாழ்க்கையில், ஏன் இவ்வளவு கஷ்டமெல்லாம் தாண்டி இவங்க வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னும் பொழுது கிரகங்கள்லேயே அது ஒரு நெகட்டிவான ஒரு கிரகம் தான். அந்த கிரகம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அந்த அதிபதி தெய்வங்களை ரொம்ப வணங்கிட்டே இருக்கணும். அதாவது ராகுன்னு சொன்னாலே நார்மலாக மிங்கிளாக விடாது. இந்த சதய நட்சத்திரக்காரங்க கிட்ட போய் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃப்ரெண்ட்ஷிப்பாலாம் இருக்காங்களா அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் ரிசர்வ்டாக இருப்பாங்க. நல்லா சிரித்து பழகுவாங்க, ஆனாலும் ஒரு கோடு போட்டு வாழ்வாங்க. இந்த வட்டத்துக்குள்ளே நீயும் வராத நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா ராகு அப்படின்றது தனித்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஸோ அந்த வட்டத்துக்குள்ளே யாரையுமே அணுகவே விடாது. எதற்காக இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா நார்மலாகவே பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்த கொடுப்பாங்க, முக்கியமான தருணங்களை நம்மளை கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு பட்டு பட்டு தெரிஞ்சு ஒரு மாதிரி இவங்க மைண்ட் அளவில் அப்செட் ஆகிட்டு போயிட்டாங்க. அப்செட் ஆகிட்டு வெளியே வந்தவங்க. அந்த காரணத்தினால தான் பெருசாக மிங்கிள் ஆகிறது இல்லை. இவங்களுடைய பிரச்சனைகள் எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம அதிபதிகளை தான் வச்சு எல்லாத்தையுமே பண்ண போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது ராகு அதிபதியாக வராரு. அவங்களுடைய அதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது துர்கை மற்றும் காளி வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோபக்கார தெய்வங்களாக வரக்கூடிய அந்த தெய்வங்களை தான் நம்ம வழிபாடு பண்ணணும். இவங்களை வழிபாடு பண்ணுறது மூலமாக ராகுவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து அந்த ராகுவுடைய தாக்கத்திலிருந்து வெளியே வருவோம். அதே சமயத்தில் துர்க்கை வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு வேண்டிய சுபிட்சங்கள் எல்லாமே தன்னால் நடக்கிறத கண் கூட பார்க்கலாம். துர்க்கை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கும் தோதான ஒரு கிரகம்தான். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு பலவிதமான நல்ல விஷயங்களை ஏதுவாக எடுத்து கொடுக்கும். என்னென்ன மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பாரங்கள், ரொம்ப தூரம் நம்ம போகிறது, நமக்கு டைமிங் இல்லாமல் உழைக்கிறது, அதே மாதிரி நமக்கு வந்து வருமானங்கள்னு வரும்பொழுது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறது, ஒரு ஒரு விஷயத்துலையுமே தடைகள் கொடுக்கறது. ஈஸியாக ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பண்ண விடாது. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர் தடைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு கொண்டு போயிடும். சில விஷயமெல்லாம் பார்த்திங்கன்னா இது எப்படி ஆரம்பித்தாலும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நிற்கிது, அதனால் இதை பண்ணவே வேண்டாம் அப்படின்னு நம்மளே விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு டைவர்ட் ஆகி போயிடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த துர்க்கையோட வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம், ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு வீட்லேயே நீங்கள் துர்க்கையோட படம் இருந்ததுன்னா வச்சு ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா லைஃபையே மிராக்கிள் மாதிரி மாற்றி கொடுக்கும். என்ன மாதிரி துர்க்கை வச்சுக்கலாம், துர்க்கையெல்லாம் வீட்டில் வைக்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. பட்டீஸ்வரம் துர்க்கை படம் வந்து எல்லா கடைகளையும் கிடைக்கும். அந்த துர்க்கையை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கோவிலுக்கு டெய்லி போக முடியும்னா கோவிலுக்கு தான் போயாகணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா உக்ரமாலாம் இருக்க மாட்டாங்க. பட்டீஸ்வரமில் இருக்கக்கூடிய அந்த துர்க்கை, அந்த துர்க்கையை எடுத்து வீட்டில் வச்சுட்டு விளக்கேற்றுங்க. துர்க்கைன்னு சொன்னாலே ராகுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவங்க அஷ்டபுஜ துர்கையாக மாறிப்பாங்க. ஸோ அவங்கள வீட்டில் வச்சுட்டு விளக்கேற்றுங்க. அதாவது ஒரு ரெண்டு விளக்கேற்றிட்டு ஒரு ஊதுபத்தி காட்டுங்க, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. இது ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் பஞ்சபூதத்தில் ஒன்றை வந்து நம்ம அவங்களுக்கு ஆஃபர் பண்ணணும். இதை செய்யறது பலவிதமான பலன்களும் நமக்கு கொடுத்தே தீரும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது பழங்கள் இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ரெண்டு டைமண்ட் கல்கண்டு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகும்போது நீங்களே சாப்பிட்டுட்டு போயிடலாம். காலையில் வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லைனாக்கா வீட்டிலேயே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வீட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி அந்த பூஜை அறையில் போயிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நேரம் எடுத்துக்கிட்டால் போதும். விளக்கேற்றுங்க, இல்லைன்னா வெறும் ஊதுபத்தி மட்டும் காட்டுங்க, ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. அதுக்கப்புறமா அங்கே ரெண்டு நட்ஸ் ஏதாவது இல்லைன்னா கல்கண்டு வச்சுட்டு கை கூப்பி வணங்கிக்கோங்க. அவங்கள வணங்க வணங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி வளம் பெறும் அப்படின்றத வணங்கி பார்த்தீங்கன்னா தான் புரியும். அதாவது இன்றைக்கி சொல்கிறோம் இதெல்லாம் பண்ணால் சரியாக வந்துருமான்னு கேட்பீங்க. எதற்காக தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம்னா, நவக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்பது நாள் பண்ணால் போதும் அப்படின்வாங்க. ஒன்பது நாளில் ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியுமானா அப்படிலாம் தீர்க்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான மேஜிக்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுலாம் பெரிய விஷயம். தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது அதாவது நமக்கு வந்து அது வந்து பழக்கத்தில் கொண்டு வந்துடும். அப்படி பழக்கத்தில் கொண்டு வர்றதுனால கடவுளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப பரிச்சயமாக ஆயிடுறோம். இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம கையாளும் பொழுது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அந்த கிரகத்துடைய பார்வை அப்படின்றது கரெக்டாக விழும். தெய்வ பார்வையும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம சனி ஒரு கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாக கும்பிடுற கடவுள்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் சைடில் நின்று தான் கும்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் தினமும் கும்பிடுறது அப்படின்ற ஒரு பழக்கத்தை, அதாவது ஒரே சாமியை டெய்லி கும்பிடுறது, இப்படி பழக்கப்பட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான இடத்துல இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளை கண்டுக்கவே கண்டுக்காதவங்கெல்லாம் கூப்பிட்டு நமக்கு இந்த வேலையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பண வரவுகள் இது வரைக்கும் கொடுக்காதவங்க கூப்பிட்டு நமக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்களை லைஃப்பில் கண் கூட பார்க்கலாம். விளையாட்டு மேலே மோகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு விளையாட்டில் நல்ல நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது துர்கைன்னு சொன்னாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விலக்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நல்ல தீர்வுகளை கொடுப்பாங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி அதில் தவிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த சிக்கல்ல இருந்து உங்களை தெளிவாக்கி வாழ்க்கையை சிறப்பாக்கி கொடுப்பாங்க. பண வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட அதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு பணமே வரலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். பணம் வர ஆரம்பித்தா தாறுமாறாக பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ராகு வந்து உங்களுக்கு வேலையே செய்யும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக ராகு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே வந்து பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னா, ராகு அதிபதி. நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், நட்சத்திர தோஷம் பற்றி சொல்லியிருக்கேன், தாரை பலன்கள் பற்றிலாம் சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதியும் ராகுவாக வராரு, தோஷமும் ராகு தான் கொடுக்குறாரு. ஸோ இந்த இரண்டுமே ராகு சேர்றதுனால தாக்கங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது வந்து நட்சத்திரக்காரர்களுக்கே தெரியும். அதாவது சதய நட்சத்திரக்காரர்கள்ட்ட பேசுனீங்கன்னா பிரச்சனைன்னு வந்தால் பெருசு தான், சின்னதெல்லாம் கிடையாது. பிரச்சனை இல்லைன்னா ரொம்ப ஒன்றுமே இல்லைன்னு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கும். வந்தால் பெருசாக வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. அதாவது கடன்கள் வர்றது எல்லா விஷயமுமே சின்னதாகவே இருக்காது, பெருசு பெருசாக தான் வரும். அதே மாதிரி பணம் வந்து அடையிறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே செய்வோம், பிரம்மாண்டமாக செய்வோம். ஒரு ஒரு விஷயத்தையுமே பிரம்மாண்ட விரும்பிகள் அப்படின்றத சொன்னால் கரெக்டான வார்த்தையாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படிப்பட்ட பூஜைகள் தான் செய்யணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காளியை வணங்கினவர் தான் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுடைய ராஜராஜ சோழன் கூட. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்கள்ல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இல்லாத ஒரு விஷயத்தை நடுவில் யாருமே திணிக்க முடியாது. ஸோ அதிபதி தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுடைய பராக்கிரமம் ஜாஸ்தியாகும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஜாஸ்தியாகும், பலவிதமான நன்மைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி இந்த அனுகூலம்லாம் நல்லா கிடைக்கிற பட்சத்தில் கஷ்டங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை பின்தொடரவே தொடராது. நமக்கு வர வேண்டிய நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகளவும் த கைவிட்டு போகாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். என்னென்ன விஷயங்களுக்காக ட்ராப் ஆகி இருந்ததோ லைஃபு, அந்த ட்ராப் ஆன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லாக பாசிட்டிவாக மாறத்துக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு போங்க. காளி கோவிலாக இருக்கட்டும், இல்லை துர்கை இருக்கக்கூடிய கோவிலாக கூட இருக்கட்டும், கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்பது வாரம் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இது வந்து பல நன்மைகளை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். வீட்டில் பண்ணக்கூடியதை தொண்ணூறு நாட்கள் டெய்லியுமே ஒரு விளக்கு வைக்க போகிறீங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நடுவில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாள் பண்ண முடியல, வெளியூர் போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தால் அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அதுக்கப்புறம் மீதி நாட்கள் அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கோங்க. இந்த ஒன்பது வாரங்கள் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை கூட தொடர்ந்து தடையில்லாமல் பண்ணணுமானா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நடுவில் ஏதாவது ஒரு ஒரு வாரம் போக முடியலன்னா பிரச்சனை இல்லை, அடுத்த வாரத்துலேருந்து அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த அர்ச்சனையும் கண்டிப்பாக பண்ணணும். இந்த ஒன்பது அதாவது தொண்ணூறு நாட்கள் பூஜை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, தொண்ணூறு நாட்கள் பூஜையை கரெக்டாக பண்ணுங்கள். இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனசுக்கே தெரியும், இந்த தொண்ணூறு நாட்களுக்கு பின்னு தொண்ணூறு நாட்களுக்கு முன்னுன்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களை நீங்கள் ஈர்த்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான அதிபதி தெய்வத்தை வணங்கி எப்படியெல்லாம் நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.